Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அமைந்த பிறகு நடந்திருக்கக்கூடிய இருபத்தி நாலாவது காவல் விசாரணை படுகொலை அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் பகுதியில் மடப்புரம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலில் வேலை செய்திருந்த தற்காலிக ஊழியராக இருந்த இருபத்தி ஏழு வயதான அஜித்குமார் அவர்கள் காவல்துறையினுடைய இல்லீகல் கஸ்டடிக்கு உட்பட்டு விசாரணைங்கிற பேரில் அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் தமிழகம் தழுவிய அளவில் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன, இந்த வழக்கு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட வேண்டும் என்கிற பல்வேறு கோணங்களை அலசுகிறது இன்றைய ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பகுதியினுடைய நாடார் தெருவை சேர்ந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா பாலகுருநாதன். இவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்குமார். இவர் மடப்புரத்தில் இருக்கக்கூடிய அடைக்கலம் காத்த ஐயனார் மற்றும் பத்திரகாளி அம்மன் அப்படிங்கிற கோயிலில் ஒரு ஒப்பந்த அடிப்படையில் ஒரு காவலாளி ஊழியராக வந்து பணியாற்றி வந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. இவருடைய இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி ஏழாம் தேதி, இன்னைக்கு தேதி வந்து முப்பது, இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பதினோரு மணி அளவில் அந்த கோயிலுக்கு காரில் ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பெண்கள் வந்திருக்கிறாங்க. தாயும் மகளும் வந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் பேர் நிக்கிதா. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இறங்கும்போது அவங்க மாற்றுத்திறனாளியாக இருந்திருக்கிறாங்க. இறங்குறதுக்கு வந்து வண்டி கேட்டிருக்கிறாங்க. அப்படி அவங்க வண்டி கேட்கும்போது அதுக்கு உதவி செஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஜித்குமார் அப்படிங்கிற தம்பி தான். இவர் தான் உதவி பண்ணியிருக்கிறாரு. உதவி பண்ணவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தம்பி இந்த கார் சாவியை கொடுக்குறேன், இந்த காரை போய் கொஞ்சம் ஓரமாக விட்டுருவாங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு கார் ஓட்ட தெரியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கார் ஓட்ட தெரிந்த இன்னொரு நபரை அங்கே இருந்த காவல் ப பணி செஞ்சவங்களே அவங்கள கூப்பிட்டு, ஊழியர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த காரை கொஞ்சம் ஓரமாக விட்டுருங்கன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. அவங்க முன்னாடியே கார் சாவி ஒப்படைச்சிருக்கிறாங்க. இவங்க போயிட்டு மதியானம் ஒரு பன்னிரெண்டு மணி மேலே வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து கார் சாவியை வாங்கிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இவங்க போன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய பர்ஸில் இவங்க இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பணத்தையும் பத்து சவரன் நிகருக்கான தங்க நகையையும் தங்கச்சங்கிலி நகையும் வச்சிருந்ததா, அந்த வச்சிருந்த நகையை காணலை அப்படின்னும் திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையில போய் புகார் கொடுத்துருக்குறாங்க.
காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, கடைசியாக எங்கம்மா போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டுருக்குறாங்க. நாங்கள் கடைசியாக அந்த கோயிலுக்கு தாங்க போயிட்டு வந்தோம்னு இருக்கிறாங்க. கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம்னு சொன்ன உடனடியாக கார் சாவி யார்ட்டும் ஒப்படைச்சிருக்கிறீங்க இல்லையா, அப்போ அங்கே தான் திருடு போயிருக்கணும் அப்படின்னு இவர்களே ஒரு முன்முடிவுக்கு வந்து இவர்களே விசாரணையை நடத்துகிற மாதிரியான ஒரு ஏற்பாட்டை பண்ணி அஜித்குமார், இந்த அஜித்குமாருக்குன்னு ஒரு தம்பி இருக்கிறார், அவர் பேர் நவீன்குமார். அது மட்டும் இல்லாமல் அவர் அழைச்சிட்டு வந்து இந்தாங்க நீங்கள் காரை கொஞ்சம் தள்ளி வைங்க, அந்த அம்மா உதவி கேட்குறாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு இல்லையா, அவங்க இப்படின்னு ஒட்டுமொத்தமாக அஞ்சு பேரையும் வந்து காவல்துறை அன்னைக்கு சாயங்காலமே, என்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயங்காலமே தூக்குறாங்க. சரி, இந்த ஐந்து பேரையுமே கூட்டிட்டு போய் வழக்கு பதிவு பண்ணி முதல் தகவல் அறிக்கையை பதிவு பண்ணி விசாரணைக்கு நேர்மையான முறையில் லீகல் கஸ்டடி எடுத்தாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் தான் இந்த வேலையை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, காவல்துறை இந்த ஐந்து பேரையும் கூட்டிட்டு போய் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, ஐந்து பேரை இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. Suspended constables Raja, Sankara Manikandan, Ramachandran, Prabhu, Anand and head constable Kannan இப்படின்னு இவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த அஞ்சு பசங்க இருக்காங்க இல்லையா, அஞ்சு பேரையுமே தனித்தனியாக கூட்டிட்டு போறது. எங்க கூட்டிட்டு போயிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்தெல்லாம் கேட்டிங்கனாலே தெரியும் இவங்க எப்படியெல்லாம் இல்லீகல் கஸ்டடியில் எடுத்து எப்படியெல்லாம் வாய்ப்பற்றோர், ஆதரவற்றோர், விளிம்பு நிலையில் இருக்கிறவங்களாம் அடிக்கலாம், அடிச்சு துவைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற இடங்கள்லாம் அதெல்லாம் இருக்குது. திருப்புவனம் கால்நடை மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சீச்சாச்சேரி காலம்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் மடப்புரம் விலக்கு மாணவர்கள் விடுதிக்கு பின்னாடி ஒரு ஹாஸ்டலுக்கு பின்னாடி வந்து கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்புறம் பஸ் டிப்போ, பேருந்து டிப்போக்கு பின்னாடி இருக்கிற லேக் ஏரியா, இந்த ஏரிக்கரை பாதையிலலாம் வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. இந்த மூன்று இடத்துல வச்சு அடுத்த நாள் சாயங்காலம் சார், அதாவது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அடிக்க ஆரம்பிச்சவங்க சனிக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் இல்லீகல் கஸ்டடியில் வச்சு இந்த ஐந்து பேரையும் சரமாரியா தாக்கியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா இந்த அஜித்குமார் அப்படிங்கிற தம்பியை அவர் தம்பி முன்னாடியே வச்சு அடிக்கிறது, அப்புறம் இவரை அண்ணனை வந்து தம்பியை அட்டாக் பண்றதை அவரையும் பார்க்க வைக்கிறது, இப்படின்னு அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் போட்டு அடி அடி நடிச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே தொடர்ச்சியாக காலில் வந்து ஒரு காவல் அதிகாரி ஏறி நின்றுக்கிறாரு, தலையில வந்து ஒரு காவல் அதிகாரி ஏறி ஏறி நின்றுக்கிறாரு. அவரை போட்டு தொடர்ச்சியாக முதுகு பகுதியிலையும் வயிறு பகுதியிலும் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் தாகத்துக்கு தண்ணி கேட்டதுக்கு தண்ணியாடா கேட்குற நீ அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட தண்ணிக்காக ஒரு குடிதண்ணீர் பா பாட்டிலில் ஒரு டம்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த காரப்பொடியை தூவி கஸ் கலக்கி இதா இதை குடி அப்படின்னு மிளகா பொடி கலந்த தண்ணியை வந்து குடிக்க வச்சிருக்கிறாங்க. அவர் அதை குடிக்க முடியாமல் வாந்தி எடுத்திருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் வந்து ஒரு இது ஒரு இடத்துக்கு பின்னாடி கூட்டு போங்க, அங்கே நான் போய் உங்களுக்கு சொல்கிறேன் எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லவே, எப்பா இவன் ஒத்துக்க போகிறான்பா, இவன் அடிச்சடியில் ஒத்துக்கிறான்பான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் இங்கே சும்மா தான் கூட்டு வந்தேன், என்னால் வலியை தாங்க முடியல, நான் செத்துருவோம் போல் இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு கெஞ்சிருக்கிறான். பொய்யாடா சொல்கிற அப்படின்னு சொல்லி திரும்பியும் போட்டு அடித்த அடியில் ஒரு கட்டத்தில் அவருக்கு சிறுநீர் பாதையிலிருந்து ரத்தம் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. மயக்க நிலைக்கு போயிடுறாரு. சனிக்கிழமை மாலையில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ இந்த தம்பி இந்த மாதிரி ஆயிட்டாரு, நம்ம அடிச்சடியில் நம்ம கொன்னுட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்வு வந்ததன் காரணமாகவும் என்னவோ தெரியல, உடனே தம்பியை கூட்டு போய் என்ன பண்ணுறாங்க, மருத்துவமனையில் கூட்டு போடுறாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போடுறது அதில் இங்கே இங்கெல்லாம் பார்க்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்காரு, நாங்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அங்கே அரசு மருத்துவமனை கூட்டு போயிருக்கிறாங்க. அரசு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க, பிராட் டெட், நீங்கள் கொண்டு வரும்போதே என் தம்பி உயிரிழந்து விட்டார், நீங்கள் பிணமாகத்தான் கொண்டு வந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. எப்போ? சனிக்கிழமை இரவே வந்து சொல்லிடுறாங்க. ஸோ பதினோரு மணிக்கு மேலே என்ன பண்ணுறாங்கன்னா, சனிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு மேலே ராஜாஜி மருத்துவ அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில் ஆறு மணிக்கு பிரேத பரிசோதனை அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கிறது. பிரேத பரிசோதனைக்கு முன்பாகவே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, திருப்புவனம் நீதித்துறை நடுவர் இறந்து போன அஜித்குமாரோட தம்பி நவீன்குமார் கிட்டையும் அவருடைய தாயார்கிட்டையும் சாட்சிகள் வந்து விசாரணை பண்ணியிருக்கிறாரு. அப்படி விசாரணை பண்ணும்போது தான் தெரிஞ்சிருக்குது, இவங்க முழுக்க முழுக்க இல்லீகல் கஸ்டடியில் எடுத்து ஒருத்தரை இவ்வளவு தூரம் தாக்கி அடித்து துன்புறுத்தி இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க அப்படின்னு. இந்த துன்புறுத்தல இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு பாட்டாளி மகன் ஒருத்தன் செத்து போயிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி. இப்போ அவர் குற்றம் செஞ்சிருக்கிறாரா குற்றம் செய்யலையா எதுவுமே உங்களுக்கு தெரியல. ரெண்டாவது, உங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க கொடுத்துருக்குறாங்க, ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்கன்னா அவங்கள்ட்ட கடைசியாக எங்கே போனீங்கன்றதை மட்டும் தான் கேட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக லோக்கல் நடந்த இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. எல்லா விதமான அரசியல் கட்சிகள், குறிப்பாக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுக பண்ணுற ரொம்ப மோசமான வேலையாக கண்டினியூஸாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அஜித்குமாரோட உடல் கூராய்வு நீதிபதி விசாரணைக்காக அஜித்குமாரோட தாய் மற்றும் சகோதரரை திமுக கொடி பொருத்திய கார்ல வந்து போலீஸ்காரங்க கூட்டிட்டு போக ரெடியா இருக்கிறாங்க. இப்ப ஏன் திமுக கொடி பொருத்திய கார்ல கூட்டு போறாங்கன்னாப்பா, பாதிக்கப்பட்டவங்களே வந்து திமுக காரங்க தான்ப்பா கூட்டு போறாங்க. உடனடியாக அங்கே திமுகவோட லோக்கல்ல இருக்கிறவங்களாம் வந்திருக்கிறாங்க, வந்து பேசியிருக்கிறாங்க, பேச போயிருக்கிறாங்க. அப்போ அதிமுக காரங்களும் வந்திருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் போயிருக்கிறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் வாக்குவாதம் நடந்திருக்குது. தொடர்ச்சியாக இது குறித்து எழுதியும் பேசியும் களத்தில் செயல்பட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு மானாமதுரை பகுதியினுடைய முக்கியமான பொறுப்பாளராக திகழக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் திரு கார்த்திக் ராஜா. அவர் சொல்றாரு, என்னுடைய கூட படித்தவங்க, என்னுடைய சூப்பர் சீனியர்லாம் கூட அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் தாங்க.
என்னை இருந்து விலக சொன்னாங்க, நான் விலக முடியாது, இந்த இந்த பையனுக்காக நான் நிற்பேன்னு சொல்ல நின்றுக்கிட்டு இருக்கேன், தொடர்ச்சியாக உங்களுக்காக நாங்கள் வந்து வழக்கு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த கார்த்திக் ராஜாங்கிறவர் சொல்கிறார். அப்போது இந்த என்ன பண்ணுறாங்கன்னா திமுக கொடி பொருத்திய காரில் கூட்டு போகிறாங்க. உடனே அங்கே இருக்கிற சலசலப்பு கொடுக்குறாங்க. என்னங்க நீங்கள் காவல்துறை விசாரிக்க கூட்டு போறீங்கன்னா எதுக்கு திமுகவோட காரில் கூட்டு போறீங்க, காவல்துறை ஜீப்பை கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அந்த சலசலப்பு சண்டை நடந்த பிறகுதான் காவல்துறை வாகனம் வருது. அப்புறமா காவல்துறை வாகனத்தில் கூட்டு போகிறாங்க. அப்போ என்னன்னா எப்படியாச்சும் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கிட்ட போலீஸ் எதிர்த்து எதுவும் பேசாதீங்க, போலீஸுக்கு எதிராக வந்து பதிவு பண்ணாதீங்க, போலீஸுக்கு எதிராக போய் வழக்கு தொடுக்காதீங்க அப்படின்னு சமாதானம் பேசுவதற்கான எல்லா வேலைகளையும் ஆளுங்கட்சி பிரமுகர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா பட்டவர்த்தனமா தெரியுது. ஏங்க எப்படிங்க இந்த மாதிரி வந்து பண்ண முடியும்? எப்படி இந்த மாதிரி பண்ண முடியும்? அதுவும் அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்நாதன் வந்திருக்கிறார். அவர் தாங்க போராட்டம் பண்ணியிருக்கிறார். எப்படிங்க நீங்க திமுகவோட கொடி பொருத்திய காரில் கூட்டு போவீங்கன்னு போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப இவ்வளவு விஷயங்கள் நடந்து, தள்ளு முள்ளு நடந்து, வாக்குவாதம் நடந்து, அதன் பிறகுதான் காவல்துறை என்ன பண்றாங்க, அங்கிருந்து சரி ஓகே நம்ம காவல்துறை வாகனத்தை கூட்டு போவோன்றாங்க. ஒரு பக்கம் என்னடான்னா காவல்துறை வாகனத்தை கடத்தலுக்கு பயன்படுத்துறாங்கன்னு ஒரு பக்கம் செய்தி வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு புறம் என்னன்னா காவல்துறை வாகனம் இருந்தும் கூட கட்சிக்கார வாகனத்துல காவல்துறை விசாரணைக்கு கூட்டிட்டு போறாங்கன்னு செய்தி வருது. இதெல்லாம் ஒரு கால கொடுமை இல்லையா நமக்கு? அப்போ அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்துடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் அவர் என்ன பண்றாரு, இந்த சம்பவத்தில் அங்கே வந்து நிறைய போலீஸார் வந்துடுறாங்க, நிறைய மக்கள் கூடுறாங்க, மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஆறு பேரை உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணுறாரு. ஆனால் இப்போ அந்த ஆறு பேர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறதா கேள்வி. நம்ம இது குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய கார்த்திக் ராஜா அவர் மானாமதுரையில் பொறுப்பாளராக இருக்கிறார், அவர்கிட்ட விசாரிச்சோம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டோம். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் இந்த ஆறு இந்த காவல் கா காவல் அதிகாரிகளுக்கும் ப்ரெஷர் போட்டிருக்கிறாங்க, உடனடியாக கண்டுபிடிச்சு கொடுங்க, பத்து பவுன் சங்கிலியை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த புகார் மனு கொடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்தவங்களுடைய உறவினர் யாரோ ஒருவர் செக்ரட்டரியேட்டில் வேலை பார்க்குறாராமா. அப்போ செக்ரட்டரியேட்ல இருந்தும் அவருக்கு வந்து ஃபோன் வந்துருக்குது, அதனால் அந்த அழுத்தத்தின் காரணமாக பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கூட இப்படியா பண்ணுவாங்கன்னா, தம்பி நீங்கள் அதில் பேப்பரில் படிக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம், சர மாதிரியே அடிச்சிருக்கிறாங்க, போட்டு அவங்கள அடி அடி நடிச்சு சாகிற அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க, அதனால தான் தம்பி செத்து போயிட்டாரு. இதில் குறிப்பாக அவங்க தாயார் என்ன சொல்கிறாங்கன்னா, மாலதி அஜித்குமாரோட தாயார், போகும்போது என் தம்பி நல்லா போனான், சாயங்காலம் ஏழரை மணிக்கு நல்லா பேசிக்கிட்டு இருந்தான், நல்லா தான் இருந்தான். ஆனால் நல்லா போனவன், நல்ல உடல்நிலையோடு போனவன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்த பையன், அது எப்படிங்க அங்கே போன பிறகு செத்து போறாரு? அப்போ இவங்க அடிச்சே கொன்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்களுடைய தாயார். இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறது காவல்துறை?
சஸ்பெண்ட் பண்ணீங்க, முடிஞ்சு போச்சா? இந்த மாதிரி தான் ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு பண்ணீங்க. ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு தீர்வு வேணாமா, ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு நீதி வேணாமான்னு இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின், இன்றைய அமைச்சர் சேகர் பாபு, இன்றைய அமைச்சர் டிஆர்பி ராஜா எல்லாரும் சேர்ந்து பேனர் பிடிச்சிங்கல்ல, பேனரா பிடிச்சிங்கள ஜெயராஜ் பென்னிக்ஸுக்காக. ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு பேனர் பிடிச்ச கைகள் ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு கொலைக்கு காரணமானவர்களை ஏன் கைது பண்ணல, ஏன் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க? ஐந்து ஆண்டுகள் ஆயிருச்சே. அப்ப அதுவும் பொய்யா? அப்ப உங்க ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய இருபத்தி நாலாவது காவல் விசாரணை மரணங்க இது. Twenty fourth custodial torture killing. தொடர்ச்சியாக இது குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹென்றி டிஃபைன் போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, மனித உரிமை ஆர்வலர்கள். காவல்துறை அப்படிங்கிறது யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? காவல்துறை அப்படிங்கிறது இப்படிதான் செயல்படணுமா? ஒண்ணுமே இல்லாத ஒரு சாதாரணமான விஷயத்துக்காக அண்மையில் நான் கேள்விப்பட்டேன், சவுக்கு ஊடகத்தின் ஆசிரியர் திரு சவுக்கு சங்கர் அவருடைய ஊடகத்திலே கூட பேசியிருக்கிறார் அதை பத்தி. அவருடைய ஒளிப்பதிவாளர்கள் ரெண்டு மூணு பச பேர் இருக்கிறாங்க. அந்த ஒளிப்பதிவாளர்களாக ஊர்ல இருந்து வந்த பசங்க. அந்த பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒளிப்பதிவாளராக பணியாற்றுகிறார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பசங்களோட இருசக்கர வாகனத்தை அபகரித்து, நீ வந்து இந்த மாதிரி அபராதம் கட்டலை, தண்டத்தொகை கட்டலை, இந்த இடத்துல நீ போக்குவரத்து விதியை மீறி இருக்கிற அப்படின்னு சொல்லி நள்ளிரவில் விடியற் காலையிலலாம் அவங்க வீடு புகுந்து அந்த இருசக்கர வாகனத்தை அபகரிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் எப்படிங்க காவல்துறை இவ்வளவு உன்னிப்பா இயங்குறீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. காவல்துறை இவ்வளவு உன்னிப்பா இதற்கெல்லாம் இயங்குறீங்க, எப்படி இது இயங்குறாங்க? அப்ப எதற்காக இயங்குறாங்க? இப்ப இந்த தம்பி, இந்த பையனுடைய மரணத்துக்கு இப்ப யார் பொறுப்பேற்பது? இந்த பையனோட உயிருக்கு யார் பொறுப்பேற்பது? இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கிற லோக்கல் மினிஸ்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய கருப்பன் தான். பெரிய கருப்பன் என்ன சொல்றாரு, இந்த பாருப்பா குடும்பத்துக்கு வந்து ஒரு அரசு பதவி கொடுத்துருவோம், அஞ்சு லட்ச ரூபா நிதி கொடுத்துருவோம், எதுவும் பயப்படாதீங்க, ஏதோ தப்பு நடந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பன்சேஷனுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் காம்பன்சேஷன் பேசுங்க, சமாதானம் பேசுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படி காவல் மரணங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது? ஏன் அந்த காவல்துறை அதிகாரிகள் விசாரணைக்கு எந்த விதமான முகாந்திரமுமே இல்லாமல், ஏங்க ரொம்ப எளிமையான ஒரு கேள்விங்க, அவங்க இந்த கோயிலுக்கு வரத்துக்கு முன்னாடி எங்கே போனாங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்க கோயிலுக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு மருத்துவமனைக்கு போயிருக்கிறாங்க. ஒரு மருத்துவமனைக்கு போய் அந்த மருத்துவமனையில தான் அவங்க கழுத்துல போட்டிருந்த அந்த தங்கச்சங்கிலியை கொண்டு கலட்டி பர்சுக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அப்புறம் தான் அந்த பர்ஸ்லேருந்து எடுத்துட்டு காருக்குள்ள வச்சதாகவும், காருக்குள்ள வச்சுட்டு இவங்க கோயிலுக்குள்ள போன பிறகு வந்து காணாம போனதாகவும் நினைக்கிறாங்க. இப்போ ஏன் மருத்துவமனையில் காணாமல் போயிருக்கூடாது? அல்லது இவங்க ஏன் எங்கேயாச்சும் மிஸ் பண்ணி வந்திருக்கக்கூடாது? அல்லது வேறு யாரும் ஏன் திருடி இருக்கக்கூடாது? அப்போ எந்த கோணத்திலையுமே விசாரிக்காம இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு அஞ்சு பேரை இல்லீகல் கஸ்டடி எடுத்து அடி அடின்னு அடித்து துவைச்சு கொன்றிருக்கிறாங்க. ஒருத்தர் செத்தே போயிருக்கிறார் அப்படின்னா இது எவ்வளவு மோசமான காவல்துறையின் அணுகுமுறை அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு இப்ப வெட்ட வெளிச்சமா இருக்குது. ஒருத்தர் நடனா பல்ல புடுங்குறாரு, கல்லை வச்சு ஈரில் போட்டு நர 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 நரன்னு தேய்ச்சாரு பல்வீர் சிங்கு. இப்போ வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல. பல்வீர் சிங்குக்கு அதன் காரணமாக எடுத்த நடவடிக்கை என்ன, இவ்வளோ ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா தெரியல. தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூட்டில் படுகொலையில் ஈடுபட்ட காவல் அதிகாரிகளை அருணா ஜெகதீசன் கமிட்டி கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் கிரிமினல் ஆக்ஷன், டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் ரெண்டுமே இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. கிரிமினல் ஆக்ஷனை இக்னோர் பண்ணியிருக்குது இந்த அரசு. ஏன் இக்னோர் பண்ணீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஏன் அவங்கள நீங்கள் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறீங்க? தெரியல. ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் ஐந்து வருடங்களாகிய அவங்க குற்றவாளிகளை அடிச்சு துன்புறுத்தி கொலை பண்ண காவல்துறை அதிகாரிகளை ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க? தெரியல. இப்போ இந்த விவகாரத்திலையும் ஒருத்தர் செத்து போயிருக்கிறார், ஒரு தம்பி செத்து போயிருக்கிறார். இதற்கு முன்னாடி இதே போல சென்னையில் குதிரை ஓட்டுற தம்பி ஒருத்தர் செத்து போனார். அது நம்ம முதலமைச்சர் சட்டமன்றத்தில் உட்காந்துட்டு என்ன பேசினாரு? அவர் நெஞ்சு வலி வயிற்று வலின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ இங்க ஒரு விஷயம் ரொம்ப தெள்ள தெளிவாக புரியுதுங்க. தொடர்ச்சியாக இது போன்ற இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறாரு. ஓகேங்களா? நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா இது போன்ற கஸ்டடியல் டார்ச்சர் மரணங்கள்ல இறந்து போற குடும்பமோ பாதிக்கப்படுற குடும்பமோ அடித்தட்டு மக்களா இருக்கிறாங்க, விளிம்பு நிலை மக்களா இருக்கிறாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிறாங்க, குரல் குரல் கொடுக்க முடியாத இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இவங்களெல்லாம் அடிச்சோம் துன்புறுத்தணும் கொன்னு போட்டோம்னா கேட்கறதுக்கு நாதி கிடையாது, கேட்பதற்கு குரல் எழாது அப்படிங்கிற ஒரு நோக்கம் காவல்துறைக்கு இருக்குதா? காவல்துறைக்கு சாதி புத்தி இருக்குதா? காவல்துறைக்கு சாதி மனப்பான்மை இருக்குதா? அப்படிங்கிற கேள்வியை நம்மளால கேட்காம இருக்க முடியல. செத்து போனவங்க எல்லாரையும் பாருங்களேன், ஏதோ ஒரு வகையில ஒடுக்கப்பட்ட சாதியா இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட சாதியா இருக்கிறாங்க, ஒரு ஆதிக்க சாதியா இல்லாதவங்களா இருக்கிறாங்க. அப்ப அவங்களெல்லாம் நீங்க டார்கெட் பண்ணி கொல்றீங்களா? அவங்கெல்லாம் டார்கெட் பண்ணி குற்றத்தை ஒத்துக்கோ குற்றத்தை ஒத்துக்கோன்னு காமிக்கிறீங்களா? ஜெய்பீம் திரைப்படத்தை நேரில் போய் பார்க்கிறாரு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஜெய்பீம் திரைப்படத்தினுடைய காட்சிகள் எல்லாம் அப்படியே உண்மையான காட்சிகளா மாத்திக்கிட்டு இருக்கு திமுக அரசு. எப்படி இது சாத்தியப்படுது? உங்களால் முடியுது? அப்ப காவல்துறை முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் இல்லையான்னு திரும்ப திரும்ப கேட்கிற கேள்வியை எப்படி புறந்தள்ள முடிகிறது நம்மளால? ஒரு கட்டுப்பாட்டில் இல்லையா அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க, எல்லாரும் கேட்டாங்க. அதுவும் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி நாலாவது காவல் விசாரணை மரண மரணங்க இது. உடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நீ அதிமுகவை கேளு, நீ பிஜேபியை கேளு, நீ ஊபியை கேளு, ஜார்க்கண்டை கேளு, அங்கெல்லாம் வேணாம், நான் இருக்கிற இடம் சுத்தமா இருக்கான்னு தான் நான் பார்ப்பேன் முதல்ல.
பெரியாரை போய் கேட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் இந்து மதத்தை மட்டும் குற்றம் சொல்றீங்க, இஸ்லாம குற்றம் குறை குற்றை குற்றம் சொல்லுங்க, கிறிஸ்தவத்தை குற்றம் சொல்லுங்க. எப்பா நான் இருக்கிற மதம் இந்து, இங்க இருக்கிற பிரச்சனை பத்தி தான் நான் பேச முடியும்னு சொல்லி பேசினார்ல, அதே மாதிரி தான் இதுவும். இங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்றதை பாருங்களேன். அப்போ ஆறு பேர் போலீசாரை பணியிடம் நீக்கம் செய்ததோட இந்த விசாரணை நிக்குது. இப்போ அவரை தகனமே பண்ணிட்டாங்க. இப்போ அவருக்கு எடுக்கப்பட்ட நேற்றிலிருந்து எடுக்கப்பட்ட பிரேத பரிசோதனையில் முக்கியமான விஷயம் என்ன வந்திருக்கு அப்படின்னா, பதினஞ்சு இடத்துல எக்ஸ்டர்னல் இன்ஜுரிஸ் இருக்குது உடல்ல, பதினைந்து இடங்கள்ல புறத்துல மிக தீவிரமான படுகாயங்கள் இருந்திருக்குது. அஞ்சு மணி நேரம் நடந்திருக்குது போஸ்ட்மார்ட்டம். ஐந்து மணி நேரம் நடைபெற்ற போஸ்ட்மார்ட்டத்தில் மற்றும் அவங்க தாயார்கிட்ட விசாரணை பண்ணதில், அவங்க தம்பிகிட்ட விசாரணை பண்ணதில், ஸ்பெஷல் போலீஸ் டீம் அப்படி அப்படிங்கிறவங்க அடித்து துன்புறுத்தி தொடர்ச்சியாக தாக்கினதன் விளைவாக மட்டும்தான் இவர் மரண மரணம் அடைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத அவங்க பெற்றோர்களும் குடும்பத்தினரும் முழுமையாக நம்புகிறாங்க. அதை தான் சொல்கிறாங்க. இப்போ எப்படியாவது வந்து தப்பிக்க முடியுமா, நம்ம எஸ்கேப் ஆயிடலாமா அப்படின்னு இந்த காவல்துறை அதிகாரிகள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பணத்தை கிணத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை கொஞ்சம் சாஃப்ட் பண்ணி அமைதிப்படுத்தி நம்ம தப்பிச்சிடலாமான்னு முயற்சி பண்ணுறாங்கன்ற செய்தி ஒரு பக்கம் வெளியாகிட்டு இருக்கு. அப்போது தமிழ்நாடு அரசின், தமிழக முதலமைச்சரின் நேரடியான கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையின் தொடர்ச்சியான இந்த அராஜக போக்குகளும் காவல் விசாரணை மரணங்கள் நடந்து கொண்டு வருவதும் இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் இல்லையா? அப்ப காவல்துறை லாபியை எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத, அவர்களுக்கு எதிராக எந்த வார்த்தைகளையும் எந்த வேலைகளையும் செய்ய முடியாத இடத்துல தான் தமிழக முதலமைச்சர் இருக்கிறாரா? ஒரு ஆளுங்கட்சி வந்து எப்படி காவல்துறைக்கு ஆதரவா இருக்கிறாங்க அப்படிங்கறத நேற்று நடந்த ஒரே ஒரு நிகழ்வு நமக்கு சொல்லுதுங்க. இந்த இடத்துக்கு எல்லா கட்சிக்காரங்களும் முக்கியமானவங்களாம் போயிருக்கிறாங்கன்னு தெரியுது. எல்லா கட்சிகளும் அறிக்கை விட்டுருக்காங்க. குறிப்பா அதிமுக அறிக்கை விட்டுருக்குது, பாமக, நாம் தமிழர் கட்சி எல்லாரும் அறிக்கை விட்டுருக்காங்க, பாஜக உட்பட அறிக்கை விட்டுருக்காங்க. நேற்று களத்துக்கு போனதில்லை இந்த கார்த்திக் ராஜான்னு சொன்ன பார்த்தீங்களா, நாம் தமிழர் கட்சிக்காரர், இவர் உட்பட நிறைய பேர் நாம் தமிழர் கட்சி களத்துக்கு போயிருக்கிறாங்க. களத்துக்கு போய் ஏங்க இந்த கொண்டவங்க அஞ்சு பேர் மேலேயே கொலை வழக்கு போடணுங்க, காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யணும்னு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. எப்படி காவல்துறை மேலே கொலை கேஸ் போடுவீங்க, அப்பெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு எதிர்த்து பேசுறது யாரு தெரியுங்களா? திமுக காரங்க. திமுகவினர் அங்க காவல்துறையினர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. காவல்துறையினர் மீது கொலை வழக்கு போடணும்னு பேசிக்கிட்டு இருந்தது நாம் தமிழர் கட்சி. அப்ப எதிர்கட்சிகளின் குரல் எல்லாம் அடக்குமுறைக்கு எதிராக இருக்குது, எதிர்கட்சிகளின் குரல் எல்லாம் ஆதிக்கத்துக்கு எதிராக இருக்குது. ஆனா ஆதிக்கத்துக்கு எதிரானவங்க நாங்க, சுரண்டலுக்கு எதிரானவங்க நாங்க அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய திமுக கழகத்தினர் எப்படி ஒரு ஆதிக்கவாதிகளுக்கு ஆதரவா நிக்கிறீங்க?
காவல்துறையின் அடக்குமுறை தான் இது அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. ஆனா அந்த காவல்துறை அதிகாரிகள் மீது கொலை வழக்கு போடக்கூடாதுன்னு நீங்க போராடுறீங்க அப்படின்னு நீங்க யாருக்கான ஆளு சார்? நீங்க மக்களுக்கான பிரதிநிதியா இல்ல காவல்துறையின் அடியாட்களா? இப்ப எனக்கு ஒண்ணுமே புரியல. காவல்துறை ஆளுங்கட்சியின் அடியாட்களா இல்ல ஆளுங்கட்சி காவல்துறையின் அடியாட்களாங்கிறது எனக்கு புரியல. காவல்துறையினுடைய விசாரணைக்கு எதற்கு திமுகவோட வாகனத்துல போகணும்? எதுக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க? உங்கள்கிட்ட வாகனமே இல்லையா? அப்படி திமுக கொடி பொருத்திய கார்ல கூட்டு போறதன் விளைவாக வெகுஜன மன்றத்துல நீங்க என்ன பதிவு பண்ண விரும்புறீங்க? திமுக அந்த குடும்பத்தை எவ்வளவு ஹெல்ப் பண்ணுது பாத்தியா, திமுக அந்த குடும்பத்துல நிக்குது பாத்தியாங்கிறீங்க. தப்பு பண்ணிருக்கிறீங்க, நில்லுங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. காசு கொடுங்க, அந்த குடும்பத்தை காப்பாத்துங்க, அதெல்லாம் உங்களுடைய கடமை, நீங்க செய்ய வேண்டிய வேலை. ஆனா சட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, நடைமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல. காவல்துறைக்கு ஆதரவா எப்படி சார் உங்களால பேச முடிகிறது? இதுல தப்பு பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா ஆமா தப்புன்னு தலை குனிஞ்சு நில்லுங்க, தலை குனிஞ்சு நின்று மன்னிப்பு கேட்டுட்டு வாங்க, அதான் சரியான அணுகுமுறை. வேற எதுவும் நீங்க பண்ணவே கூடாதாங்க. அவங்க எதிர்த்து பேசுறது, காவல்துறைக்கு ஆதரவா பேசுறது, உண்மையான ஒரு மனச்சான்று இருக்கிற யாராவது பண்ணுவானா? அதை அடிச்சு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேலே வேற என்ன சார் ஆதாரம் வேணும் உங்களுக்கு? இன்னைக்கு தினமணியில் போட்டிருக்கிறாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போட்டிருக்கிறாங்க, ஹிந்துல போட்டிருக்கிறாங்க, தி நியூஸ் மினிட் தமிழில் வந்து போட்டிருக்கிறாங்க, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்து பற்றி பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. பதினைந்து புறக்காயங்கள் இருக்குது. வாயில தண்ணி கட்ட காரணத்துக்காக மிளகாத்தூளை கரைச்சி வாயில ஊற்றிருக்கிறானுங்க. தலையில ஒரு ஆள், காலில் ஒரு ஆள் நின்று அவனை அடிச்சே கொன்றிருக்கிறாங்க. சிறுநீர் பாதையில ரத்தம் கசிஞ்சிருக்குது. இவ்வளவு சம்பவங்கள் நடந்திருப்பது அப்படிங்கிறது எவ்வளவு அப்பட்டமான மனித உரிமை மீறல் பாருங்க. அடிப்படையில் மனித உரிமை மீறல், காவல் விசாரணை உரிமைகளுக்கு எதிரான மீறல், இல்லீகல் கஸ்டடி. ஏன் இவ்வளவு வேலை நடந்திருக்குது? அப்ப இதற்கு காரணம் யார் அப்படிங்கிறத தமிழக முதலமைச்சர் களத்துல இறங்கி கண்டுபிடிக்கல அப்படின்னா இது வளர்ந்து கொண்டே போகும், இது வளர்ந்து கொண்டே போகும். இந்த காவல் விசாரணை மரணங்கள் அப்படிங்கிறது எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம், தொடர் தியாகு, தொடர் என்ட்ரி ட்ரிஃபைன் போன்றவர்கள் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசின் செவிகளுக்கு அது சென்று சேருவதாக எனக்கு தெரியல தெரியல. இதே மாதிரி ஒரு பணபலம் மிக்க, ஒரு அதிகார பலம் மிக்க ஒரு குடும்பத்துல ஒருத்தர் சிக்கினாங்கன்னா நீங்க இப்படி விசாரணை பண்ணுவீங்களா? கூட்டு போய் அடிப்பீங்களா? இல்லீகல்ஸ் எடுப்பீங்களா? நீங்க கேட்க நாதி இல்லாம எளிய பின்னணியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு பின்னாடி யாருமே இல்லைன்னு தெரிஞ்ச பிறகுதான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்க, அவங்கள தூக்கிட்டு போய் அடிக்கிறீங்க. இந்த மாதிரி அப்போ இந்த இந்த விஷயத்தை வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கல, இந்த விஷயத்தை அரசு கவனிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க காமன் மேனுக்கு என்னங்க பாதிப்பு, சாதாரண மக்கள் ஏதாவது பாதிப்புனா நாளைக்கு இதை சாதாரண மக்களை சென்று போய் தாக்கும். இந்த காவல்துறை அதிகாரிகள் நான் அடிச்சே கொல்லக்கூடிய அதிகாரம் பெற்றவன், நீ எல்லாம் ஏமாத்துற அப்படின்னு கேட்பதற்கு எவ்வளவு நாள் ஆயிடும்? இதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் முழுக்க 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 சிஎம் மட்டும்தாங்க இருக்குது. அவர் தான் காவல்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற உள்துறை அமைச்சர் நமக்கு. அப்போ சிஎம்கிட்ட முறையிடுறதை தவிர நமக்கு நமக்கு வேற வழியே கிடையாது. முதலமைச்சர் அவர்கள் இந்த ஐந்து பேர் இந்த காவல் அதிகாரிகள் மீது கொலை வழக்கை பதிவு செய்து இவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்து, துன்புறுத்தலுக்கு நடவடிக்கை எடுத்து உடனடியாக இதற்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் அப்படிங்கிறது தான் எதிர்க்கட்சிகள் அனைவரின் கருத்தும் ஊடகங்களின் அனைவரின் கருத்தாகவும் இருக்கிறது. உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.